Hello friends, வணக்கம். இன்றைக்கி நல்ல அருமையான சத்தான முருங்கைக்கீரை வாழைப்பூ பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவே இருக்கும். வாழைப்பூ வந்து ஒரு நூற்றங்க நூற்றம்பது கிராம் எடுத்துகிட்டு அதில் உள்ள காம்பு பகுதியில் நீக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையும் ஆஞ்சி வச்சுருக்கேன். காம்பு பகுதியெலாம் எடுத்துகிட்டு வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
வாழைப்பூ வந்து முதல்ல கட் பண்ணிடக்கூடாது, கருத்து போயிடும். அதனால் எப்போ சமைக்கிறோமோ அந்த டயத்தில் வந்து கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு ஸ்பூன் தயிர் கலந்துட்டு போட்டோன்னா சீக்கிரம் வந்து அப்படியே கருப்பாகாமல் இருக்கும். இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சோடனே அதில் வந்து அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு நல்லா எண்ணெயில் வந்து செவந்து வரட்டும். செவந்து வர டயத்தில் வந்து ரெண்டு ஸ்பூன் நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்க்கும்போது இந்த பொரியல் வந்து நல்லா வாயில் அந்த கடலைப்பருப்பு கடி போடும்போது நல்லாயிருக்கும். அதனால் சேர்த்துட்டு அதுவும் நல்லா செவந்து வரணும். இப்போ இஞ்சி வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இஞ்சியை வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்த்தோடனே காரத்துக்காக வந்து பச்சை மிளகா சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. நான் ரெண்டு பச்சை மிளகா வந்து கீனி சேர்த்துக்கிறேன். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை சேர்த்த பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். அதோட ஒரு பிஞ்சு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வாழைப்பூ வந்து சேர்த்துடலாம். வாழைப்பூ வந்து தண்ணியில் அரிஞ்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருக்காமவே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அந்த தண்ணியை வடிகட்டிட்டு வாழைப்பூ மட்டும் எடுத்து கடாயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வாழைப்பூ சேர்க்கும் போதே ஆஞ்சி வச்ச முருங்கைக்கீரையும் ஃபஸ்ட்டே சேர்த்துடணும். முருங்கைக்கீரையும் வாழைப்பூவும் வெந்து வர்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வேகணும்னு தேவையில்ல, கொஞ்சம் நேரம் வெந்து வந்தாலே போதும். இப்போ முருங்கைக்கீரையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு தண்ணியை வந்து தெளித்து விடணும். அப்படியே ஊற்றிடக்கூடாது. இல்லைன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு சேர்த்தாலே போதும். அதோட வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் வந்து ஒரே சைடு வந்து நம்ம இது பண்ணிவிட்டு வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். வந்து தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அந்த ஆவிலே வெந்து வரும். அப்பப்போ கிளறி விட்டால் போதும். இடையில இடையில இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு சுருண்டு வரணும். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. முக்கால் பாகம் வந்து வெந்தாலே அதோட டேஸ்ட்டு வந்து நமக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து தண்ணிலாம் வத்திடுச்சு. வாழைப்பூ வந்து அமைக்க பார்த்தாலே பாருங்க வெந்துடுச்சு. வெந்து தண்ணியும் சுருண்டு வந்துடுச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம துருவி வச்ச தேங்காய் பூ வந்து சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி இறக்க வேண்டியது தான். இந்த சத்தான அட்டகாசமான முருங்கைக்கீரை வாழைப்பூ பொரியலை வந்து லாஸ்ட்டாக வந்து சாதத்தோட பெரட்டி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க ருசிக்கலாமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.